கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நடராஜரின் பாதம் பார்ப்பதில் மறைந்திருக்கும் தேவ ரகசியம் பற்றிய பதிவினை இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். மிக நீண்ட பயனுள்ள பதிவு, சிவனடியார்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய பதிவு. இது மிகவும் முக்கியமான தேவ ரகசியங்களை கொண்ட பதிவு என்பதால் இதை தவறாம ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை கேளுங்கள். மதுரை மீனாட்சி அன்னை உடனுறை சொக்கநாத பெருமான் ஆலய சன்னதியில் உள்ள வெள்ளியம்பல நடராஜரின் சபைக்கு சென்றோம் என்றால் சிவனின் பாதத்தை நாம் பார்க்க முடியும். சிவபெருமான் பார்வதி தேவிக்கு தனது உடலில் இடப்பாகத்தை வழங்கி அர்த்தநாரீஸ்வரராக ஆனது நமது எல்லோருக்கும் தெரியும். அர்த்தநாரீஸ்வர தத்துவத்தின்படி சிவபெருமானின் இடப்பகுதி அம்பாளின் அம்சமாகும். எனவே சிவனின் இடக்கால் அம்பிகைக்கு உரியது ஆகிறது. நடராஜர் தமிழகத்தில் உள்ள ரத்ன சபையான Thiruvalankadu, பொன்னம்பலமான chidambaram, தாமிர சபையான திருநெல்வேலி, சித்திர சபையான குற்றாலம் ஆகிய இடங்களில் இடது காலை தூக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார் என்பது ஏன் தெரியுமா? தனது மனைவி பார்வதி மேல் கொண்ட பாசத்திற்காக. இது என்ன புதுக்கதையாயிருக்கிறது என்று நாம் நினைக்கலாம். நடராஜரின் வலதுகால் முயலகன் என்பவன் மீது இருக்கின்றது. இவனை அபஸ்மாரன் என்பர். இவன் வளைந்து நெளிந்து அஷ்டகோணலாக படுத்திருப்பான். அபஸ்மாரம் என்றால் வளைந்து நெளிதல் என்பர். காக்கா வலிப்பு நோய் வந்தவருக்கு கையும் காலும் இழுத்து எந்த நிலையில் தரையில் கிடப்பாரோ அப்படி ஒரு நிலை. முசலகம் என்றால் காக்கா வலிப்பு. இதனால் அவன் முசலகன் என்றாகி தமிழில் முயலகன் ஆனான். முயலகன் ஆணவத்தை குறிப்பவன். மனிதனுக்கு தன்னிடமுள்ள அகங்காரத்தை நடராஜர் காலிலிட்டு மிதித்திருப்பது போல் தனக்குள் புதைத்து கொள்ள வேண்டும். அதை வெளிக்காட்ட அனுமதிக்கவே கூடாது என்பதுதான் இதன் தத்துவம். நடராஜரின் தூக்கிய இடது காலை குஞ்சிதபாதம் என்பர். குஞ்சிதம் என்றால் வளைந்து தொங்குதல் என பொருள். ஆம், அவரது இடது கால் வளைந்து தொங்குகிறது. தஞ்சாவூரில் பாப விநாச முதலியார் என்ற கவிஞர் வசித்தார். அவர் பாடல் ஒன்றில் நடராஜர் ஏன் இடது காலை தூக்கியிருக்கிறார் என்பதற்கு பல காரணங்களை சொல்லுகின்றார். சக்தி சிவகாமவல்லி தன் பாதம் நோகுமென்றே தரையில் அடி வைக்க தயங்கி நின்றதுவோ என்பது அதில் ஒரு வரி.
நடராஜரின் துணைவியான சிவகாமி அவர் அருகில் இரண்டு கால்களையும் நன்றாக ஊன்றித்தான் நிற்கிறாள். ஆனால் அவளுக்கு பாதம் வலிக்குமென சிவபெருமான் காலை தூக்கி கொண்டாராம். எப்படி தெரியுமா? சிவனே நடராஜர் எனும் பெயரில் நடனமாடுகின்றார். இவரது இடது பாகத்தை தன் மனைவிக்கு கொடுத்து விட்டார். இவர் நடனமாடும் போது மனைவிக்குரிய இடது பாதம் தரையில் பட்டால் வலிக்குமே என காலை உயர்த்தி கொண்டாராம். எவ்வளவு உயரிய பாசம் தன் மனைவி மீது எம்பெருமான் வைத்திருக்கின்றார். இந்த இடத்தில் சிவகாமி அம்மையார் பற்றி மற்றொரு தகவலையும் அவர் சொல்லியிருக்கிறார். சிவகாமியை சிவகாமவல்லி என்று அவர் அழைக்கிறார். வல்லி என்றால் கொடி. கொடி வளைந்து வளைந்து படர்ந்திருக்கும் தன்மையுடையது. அதனால் பெயருக்கேற்றாற்போல் நடராஜர் அருகில் உள்ள சிவகாமி அம்மையின் சிலையில் இடுப்பை வளைத்து செதுக்கியிருப்பார்கள். அந்த அம்பாள் சிவனுடன் இணைந்து தன் அருளை கொடி போல படர விடுவாளாம். அதனால் சிவகாமவல்லி என்று பெயர் பெற்றாள். நடராஜரை தரிசிக்க சென்றால் அவரது இடது திருவடியை அவசியம் நாம் தரிசிக்க வேண்டும். ஏனெனில் அந்த தரிசனம் நம் பாவங்களை எல்லாம் போக்கி சொர்க்கத்தை தந்துவிடும். மேலும் தீர்க்க ஆயுளையும் தரும். சிவபக்தரான மார்க்கண்டேயருக்கு பதினாறு வயதில் ஆயுள் முடிந்துவிடும் என்ற நிலை வந்தபோது அவரது தந்தை மிகுந்த வருத்தத்தில் இருந்தார். குறிப்பிட்ட நாளில் யமன் வர தன் பிரிவால் தந்தை துக்கப்படக்கூடாதே என்பதற்காக சிவலிங்கத்தை கட்டி அணைத்துக் கொண்டார். லிங்கத்தில் இருந்து வெளிப்பட்ட சிவனின் இடதுகால் யமனை எட்டி உதைத்தது. markandeya தப்பித்தார். சிவனின் இடதுகால் ஏன் யமனை எட்டி உதைத்தது தெரியுமா? யமதர்மன் சர்வேஸ்வரரான சிவனை தினமும் உபாசிப்பவன். தேவர்கள், மானிடர்கள், நல்லவர்கள், கெட்டவர்கள், தெய்வத்தை நம்புகிறவர்கள், நம்பாதவர்கள் என்று பாகுபாடின்றி அவரவரின் கர்ம வினைகளுக்கு ஏற்ப காலம் அறிந்து நீதி வழங்கும் பொறுப்பு யமதர்மனுக்கு உண்டு. சிந்தனையின் இருப்பிடம் மூளை என்றால் ஆசாபாச உணர்ச்சிகளின் இருப்பிடம் இதயம். எல்லோரும் இறைவனின் திருவடிகளை சிரத்திலேற்க விரும்பினார்கள் என்றால் இறைவனின் திருவடிகள் தன் மார்பிலேயே பதியமென்று பதிய வேண்டுமென்று தவம் இருந்தான் யமதர்மன். உணர்ச்சிகளுக்கும் ஆசாபாசங்களுக்கும் இடம் கொடுக்காமல் சக்தியின் பிரதிநிதியாக நீதியின் பரிபாலனம் செய்ய ஈஸ்வரனின் திருவடிகள் தன் இதயத்திலேயே பதிய வேண்டும் என தினமும் ருத்ரதேவனை பிரார்த்தித்தான் யமதர்மன். அந்த பிரார்த்தனை நிறைவேற மார்க்கண்டேயன் ஒரு கருவியானான். யமன் பாசக்கயிற்றை மார்க்கண்டேயன் மீதுதான் வீசினான். அதே நொடியில் மார்க்கண்டேயன் இறைவனின் திருமேனியை தழுவிக்கொண்டான். பாசைக்கயிறு இறைவனையும் பிணைத்து விட்டது.
எல்லாமே ஈஸ்வரனின் சங்கல்பப்படிதான் நடந்தது. மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை முதலிலேயே தழுவிக்கொண்டிருந்தால் நிச்சயமாக யமதர்மன் தன் பாசக்கயிற்றை தான் வணங்கும் தெய்வத்தின் மீது வீச துணிந்திருக்க மாட்டான். மார்க்கண்டேயன் மீது வீசிய பாசக்கயிறு தன் மீது விழும்படி செய்து இருவருக்கும் தரிசனம் தந்து தன் திருவடியை யமதர்மனின் இதயத்திலேயே வைத்து அவன் தவத்தை பூர்த்தி செய்தார் எம்பெருமான். ஆனால் அந்த திருவடி அம்பிகையின் அம்சமாக அமைந்தது யமதர்மன் செய்த பாக்கியம். ஈசனின் இடப்பாகம் சக்தியினுடையது. எனவே இது சிவனின் திருவடி அல்ல, சக்தி பார்வதியின் திருவடிதான். கடமையை செய்த காலதேவனை சிவபெருமான் தன் காலால் உதைக்கவில்லை. மாறாக தர்மம் தவறாமல் அவன் தன் கடமைகளை தொடர்ந்து செய்ய அன்னை சக்தியின் அருள் அவனுக்கு கிடைப்பதற்காக அன்னையின் பாதமே தர்மதேவனின் இதயத்தை தொட்டு அவனை வைராக்கியம் உள்ளவனாக செய்தது. அதற்கு இறைவன் ஒரு வாய்ப்பளித்தான். இது thirukadaiyur ஸ்தலபுராணம் சொல்லும் கதை. கடமையை செய்யும் போது கடவுளென்றும் பாராமல் நீதி தருகிறவன் யமதர்மன். அவன் வெறும் மரணதேவன் அல்ல, உயிர்களை மனித கூட்டிலிருந்து விடுதலை செய்யும் தர்மதேவன். சிவ சக்தியின் சங்கல்பத்தின்படி அவன் உயிர்களை கவருகிறான். அவன் நெருங்கும் வேளையிலும் கூட சிவசக்தியின் அருள் இருந்தால் ஆரோக்கியமும் ஆயுளும் நீடிக்கும் என்பதே இப்புராணக் கதை சொல்லும் தத்துவம். ஈஸ்வரனின் திருவடிகள் தன் இதய இதயத்திலேயே பதிய வேண்டும் என தினமும் ருத்திரதேவனை பிரார்த்தித்த யமனின் வேண்டுதல் நிறைவேறியதால் இதய நோய் உள்ளவர்கள் பலரும் thirukadaiyur இத்தலம் வந்து வழிபட்டு உயிர் பிழைத்திருக்கிறார்கள் என்பது கலியுக உண்மை. அம்பிகையின் அம்சமான இடது திருவடி பட்டதால் யமனுக்கு மீண்டும் உயிர் பிழைக்கும் வாய்ப்பும் கிடைத்தது. ஆருத்ரா தரிசனம் வந்து நமது ஊரில் உள்ள நடராஜரின் இடது திருவடி தரிசனம் பெற்று வாழ்க்கை துணைவியை இன்முகத்துடன் நடத்தி தீர்க்காயுளை நாமும் பெறுவோம். சிவமே தவம், தவமே சிவம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.